கோயில் முன் வாசலுங்க. இந்த வாசலில் பார்த்தீங்கன்னா அந்த தூணில் பெரிய தூண் இருக்குது. இந்த தூணில் வந்து முருகப்பெருமாள் கையில் வேல் வச்சுருக்கிற மாதிரியே அந்த ரவுண்டிங்கில் மேலே அந்த தூணுக்கு மேலே வச்சு அதில் ஒரு லைட் போட்டிருக்காங்க அங்கே. இது முன்னாடி நுழைவு வாயிலுங்க. இது நம்ம என்ட்ரில் கோயிலுக்கு உள்ளே நுழைவோம்ல, அந்த வாசல், அந்த கோபுரம் இதுங்க. இதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த கதவெல்லாம் வந்து எந்த மரத்தில் செஞ்சாங்கன்னு தெரியலங்க. அவ்வளோ வேலைப்பாடு இந்த கதவு. இவ்வளவு வந்து ஸ்ட்ராங்காக வந்து எப்படி கதவு பண்ணாங்கன்னே தெரியல. ஆனால் அந்த கோயில் உள்புறத்தில் வந்து இன்றைக்கி என்ன செஞ்சாங்க, அறுபத்தி ரெண்டு நாயன்மார்களுக்கு வந்து பூஜை அபிஷேகம் பண்ணி இன்றைக்கி ஆதாரம் பண்ணாங்க. போன வருஷம் பண்ணாங்களாம் இதே நேரத்தில். அதே மாதிரி இன்றைக்கி இந்த இங்கே நடந்தது இந்த ஃபங்க்ஷன். இந்த திருவிழாவில் நடந்து கலந்துக்கிட்டதுனால தான் நான் இந்த வீடியோ எடுக்க முடிஞ்சது. இந்த வீடியோ இது வந்து பார்த்திங்கன்னா உள்புறம் கோபுரம். அதாவது உள்புறம் நம்ம வந்து கோயிலுக்குள்ளே மேலே அம்மன் முருகப்பெருமாளுக்கு மேலே இருக்க கோபுரங்க இது. இதில் வந்து ரெண்டு கோபுரம் இருக்குது அந்த கோயிலில், பக்கம் பக்கமாக கோபுரம் இருக்கும். இந்த மதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இது பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஒயிட் வாஷ் பண்ணையில் அவ்வளோ அழகாக அந்த பேப்பர் வச்சு தேய்ச்சி நல்லா நூல் பிடிச்சா கூட இவ்வளோ வேலை செய்ய முடியாதுங்க. அவ்வளோ வேலை பண்ணியிருக்காங்க. பண்ணையில் நூல் பிடிச்சி செய்வோம், அதை காட்டிலையும் பக்காவாக பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கங்க.